வணக்கம், நான் சித்த மருத்துவர் ரேணுகா தேவி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மூலிகை என்னன்னா சிறுகுறிஞ்சான். உடல் உழைப்பும் உணவு கட்டுப்பாடும் இல்லாத இந்த உலகத்துல பெரும்பாலான பேர் பாதிக்கப்படுற ஒரு நோய் நீரிழிவுன்னு சொல்லப்படுற சர்க்கரை நோய். சிறுகுறிஞ்சான் அதுக்கு ஒரு நல்ல தீர்வா வந்து அமையுது. இதனோட தாவரவியல் பெயர் ஜிம்னமா சில்வெஸ்ட்ரிஸ். இதற்கு குருந்தை, குறுக்கத்தி அப்படின்னு சொல்லி வேறு பெயர்கள்லாம் இருக்கு. இதை வழக்குல வந்து சர்க்கரை கொல்லின்னு சொல்றாங்க. இந்த சிறுகுறிஞ்சான் சர்க்கரை நோயில எப்படி உதவுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு சில ஆய்வுகளில் சிறுகுறிஞ்சான்ல இருக்கிற சிம் ஜிம்னிமிக் ஆசிட் அப்படின்னு சொல்ற வேதிப்பொருள் நம்ம நாக்கில் இருக்கிற டேஸ்ட் பட்ஸ்ல ஆக்ட் பண்ணி நம்ம இனிப்பு சுவை சாப்பிட்டாலும் அதை உணர முடியாத மாதிரி பண்ணுது. இதனால சுகர் கிரேவிங்ஸை கண்ட்ரோல் பண்ணுது. இப்போ ஒரு சிறுகுறிஞ்சான் இலையை நம்ம வாயில போட்டு மென்னுட்டு அதுக்கப்புறம் எந்த ஒரு இனிப்பு சுவை சாப்பிட்டாலும் அந்த தன்மை நம்மளுக்கு தெரியாத மாதிரி பண்றதுனால இனிப்பு சுவை மேல ஒரு வெறுப்பை உண்டாக்கி ரத்தத்துல சர்க்கரையோட அளவு அதிகப்படாம பாத்துக்குது. சர்க்கரை நோயாளிகள் சிறுகுறிஞ்சானை மட்டும் ஒரு தனி மருந்தா எடுத்துக்காம மற்ற மருந்துகளோடு சிறுகுறிஞ்சானையும் சேர்த்து எடுத்துக்கும் போது அது ஒரு நல்ல பயன் வந்து தருது. நம்ம இனிப்பு சுவை எடுத்துக்கிறதோட அளவை குறைக்கிறதுனால நம்மளோட கலோரி இன்டேக்கும் கம்மியாகும். அதனால உடல் பருமனா இருக்கிறவங்களும் சிறுகுறிஞ்சான் சாப்பிடும் போது அவங்களோட உடல் பருமன் அதிகமாகாம பாத்துக்கலாம். இனிப்பு உணவுகள் மேல நம்மளுக்கு வெறுப்பை உண்டாக்குறதுனால நம்ம இனிப்பு உணவுகள் சாப்பிட்றதை தவிர்ப்போம். அது வந்து நம்மளோட கலோரி இன்டேக்கை வந்து கம்மி பண்ணுது. அப்போ உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்க சிறுகுறிஞ்சான் எடுத்துக்கும் போது உடல் பருமனை குறைக்கிறதுக்கு அது உதவி பண்ணுது. அது மட்டும் இல்லாம ரத்தத்துல கொழுப்போட அளவுகளை வந்து சீர்படுத்துறதுக்கு சிறுகுறிஞ்சான் பயன்படுது. சர்க்கரை வியாதியில சுகர் கிரேவிங்ஸை மட்டும்தான் சிறுகுறிஞ்சான் கம்மி பண்ணுமா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா இல்லை. நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல இருந்து குளுக்கோஸ் அப்சார்ப்ஷனை குறைச்சு ஹெச்பிஏஒன்சின்னு சொல்லப்படுற ரத்தத்துல இருக்கிற சர்க்கரையோட அளவை வந்து கம்மி பண்ணிட்டு வருது. மேலும் கணைய உறுப்பை தூண்டி இன்சுலின் உற்பத்தியை வந்து சீர்படுத்துது. சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க இந்த சிறுகுறிஞ்சானை எப்படி மருந்தா பயன்படுத்தலாம்னு பார்த்தோம்னா, சிறுகுறிஞ்சானையும் நாவல் கொட்டையும் சம அளவு எடுத்து நிழல்ல உலர்த்தி பொடியா பண்ணிட்டு டெய்லி வெந்நீர்ல காலை மாலை இருவேளை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா சர்க்கரையோட அளவை வந்து ரத்தத்துல சீர்படுத்துது. காய்ச்சல் இருக்கிறவங்க சிறுகுறிஞ்சான் இலைய மிளகு சீரகம் சேர்த்து கஷாயமா வச்சு குடிக்கும் போது காய்ச்சல் விரைவில் குணமடையும். டயபெட்டிக் நியூரைட்டிஸ் அப்படின்னு சொல்லப்படுற நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சிறுகுறிஞ்சானோட இலைய பால்ல கலக்கி சாப்பிட்டு வந்தோம்னா நல்லது. ரத்தத்துல சர்க்கரையோட அளவை வந்து சீர்படுத்தி வச்சிருக்கிறதுனால சர்க்கரை நோயால வர காம்ப்ளிகேஷன்ஸான கிட்னி பாதிப்பு, கண் பாதிப்பு போன்றவைகள் வராம வந்து இது வந்து தடுக்குது. சிறுகுறிஞ்சான உணவுல எப்படி சேர்த்துக்கலாம்னு பார்த்தோம்னா, இதோட இலையை தண்ணியில ஊற வச்சு அந்த தண்ணியை குடிக்கலாம், இல்லை கஷாயமா வச்சு சாப்பிடலாம், அப்படி இல்லையா சூப் போல வச்சு நம்ம வந்து உணவுல சேர்த்துக்கலாம். இந்த சிறுகுறிஞ்சானை யார் யாரெல்லாம் எடுக்காம தவிர்க்கலாம்னு பார்த்தோம்னா, சர்க்கரை நோய்க்கே பலவிதமான மருந்துகள் எடுக்கிறவங்க சிறுகுறிஞ்சான் எடுக்கிறத தவிர்க்கலாம். அது மாதிரி பிரெக்னன்ட் லேடிஸ் வந்து இதை எடுக்க தேவையில்லை. சித்த மருத்துவத்துல இந்த சிறுகுறிஞ்சான் கேப்சூல் வடிவாகவும் சூரண வடிவாகவும் கிடைக்குது. இதை தகுந்த சித்த மருத்துவரோட ஆலோசனைப்படி உபயோகித்து பயன்பெறுங்க.
இது வரைக்கும் நம்ம பார்த்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.